Praise the Lord. மீட்பர் நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 27வது வசனம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் உங்கள் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாக இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடி அவர்கள் நிலைத்திருப்பீர்களாக. கர்த்தருடைய அன்பான பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களை நிலைத்திருக்கிறது என்ற வார்த்தை அழகே சொல்லப்பட்டிருக்கிறது. அபிஷேகம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்க. இந்த பூமியில் விதை இருந்தும் பிரயோஜனம் இல்லை. விதைக்கு வேண்டிய நிலம் தேவை, நிலத்துக்கு வேண்டிய பக்குவம் தேவை, பக்குவத்துக்கு வேண்டிய தண்ணீர் தேவை, காலநிலை தேவை, அதை பராமரிக்கிற ஆட்கள் தேவை. அதே போல் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இவ்வளோ தேவைப்படுகிறது அவர்கள் சாப்பிடுவதற்காக. ஆத்மாவும் அப்படிதான். இந்த வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நம்ம நிர்ணயிக்கக்கூடியது இந்த வேதம்தான். ஒரு மனுஷனும் அல்ல, ஒரு மனுஷியும் அல்ல. இயேசுவின் நாமத்தினால சொல்லுகிறேன், அபிஷேகம் எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிறதல்ல, ஆனால் அபிஷேகம் எல்லோருக்குமானது தான். இயேசுவின் ரத்தம் தான் எல்லோருக்கும் உரியது. அது இவருக்கு தருவேன், இவருக்கு தரமாட்டேன் என்று கர்த்தர் சொல்ல முடியாது. ஏனென்றால் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும், இயேசுவின் ரத்தம் யார் மேலெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் மேலே தான் பரிசுத்த ஆவியோட அபிஷேகம் கிரியை செய்யும். அதனால் உலகத்தில் வந்து எந்த மனுஷன் பிரகாசிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தாலும், அவர் உலகத்தில் வந்து நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அவருடைய நாமத்தை இந்த பூமியில் நமக்காக விட்டு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார், அர்ப்பணித்தார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் பரிசுத்தாவின் அபிஷேகம் அப்படி அல்ல. இயேசுவின் ரத்தம் எல்லோருக்கும் உரியது, பரிசுத்தாவின் அபிஷேகம் எல்லோருக்கும் உரியதல்ல. ஆனாலும் எல்லோருக்கும் உரியவைகளாகத்தான் இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட வேண்டும், அவருக்காக பிரயாசப்பட வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். பிதாவின் சித்தத்தை செய்து பரலோகத்தில் செல்வதற்காக தான் கர்த்தர் நமக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். அபிஷேகத்தில் பல வெரைட்டி இருக்கிறது. ஒருவர் அபிஷேகம் பெற்ற பின்பு அந்நிய பாஷை பேசுவார்கள், பிசாசை துரத்துவார்கள், தரிசனங்களை பார்ப்பார்கள், சொப்பனம் பார்ப்பார்கள், நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அபிஷேகத்துடைய லெவல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான காரியங்களில் இருக்கிறது. ஆனால் அபிஷேகம் வாங்கின பின்பு, பெற்றுக்கொண்ட பின்பு அதை எதற்குமே யூஸ் பண்ணாமல் அமைதியாக வைத்திருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக பலவிதமான பிரச்சனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் கேடுகளும் உண்டாகும். அதனால் உங்களுக்கு நான் இயேசு நாமத்தில் சொல்லுகிறேன், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவருடைய சத்தத்திற்காக சித்தத்துக்காக பிரயாசப்படுவர்களாக காணப்பட வேண்டும். எனக்காக மட்டும்தான் நான் வாழ வேண்டும் என்பதோட மனநிலை வச்சிக்க கூடாது. அந்நிய பாஷை எதற்காக? மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக. வரங்கள் எதற்காக?
மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக, அபிஷேகம் எதுக்காக? மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்போ இயேசுவின் ரத்தம் எனக்குள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாக்கப்பட்ட பின்பு கர்த்தருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் பாருங்கள். அதுதான் தேவ சித்தம், அதுதான் அபிஷேகம். அதனால் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்படுகிற ஒவ்வொருத்தர் மேலேயும் அபிஷேகத்தை கர்த்தர் கொடுப்பார். சரி, போகட்டும். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏசப்பாவுடைய அச்சடைகளாக, அவருடைய அன்புக்கு பாத்திரவான்களாக, அவருடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு ஓடுகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். அதுதான் அபிஷேகம். அபிஷேகத்தை பெற்ற பின்பு யாருக்கெல்லாம் அபிஷேகம் இருக்கிறதோ அவங்க அந்நிய பாஷை பேசாவிட்டாலும் இயேசுப்படி அன்பை கொடுத்து சொல்லுவாங்க, இங்கே வாங்க, ஜெபம் பண்ணணும்னா நல்லா நடக்கும், இந்த சர்ச்சைக்கு வாங்க, இந்த ஊழிய கட்ட வாங்க, இங்கே வாங்க, உங்களுக்கு ஜெபம் பண்ண அற்புதம் செய்வார், ஆண்டவர் உதவி செய்வார், ஆண்டவர் உங்களோட பேசுவார் என்று சொல்லி சொல்லி நடத்துவாங்க. இதுவும் ஒரு அபிஷேகம்தான். அபிஷேகத்தில் பல வகைகள் இருக்கிறது. அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த அபிஷேகத்தை அப்படியே விட்டுடக்கூடாது. எனக்கு கொடுத்துருக்கிற அபிஷேகம் இன்னொருத்தருக்கு நான் பாய பரவ உதவி செய்யணும். அவங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகம் இன்னொருத்தருக்கு பாய பரவ உதவி செய்யணும். அபிஷேகத்தோட லெவல் அப்படி தான். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு அப்படி அன்பான கரம் நம்மளோட கூட இருக்கணும். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு நிலைத்திருக்குது என்ற வார்த்தையின் பிரகாரமாய், அப்போ இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை ஆஸ்வதிக்க ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும், தேவசம் உண்டாகட்டும், இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.